ருத்ரன் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையுமே அதிரடியா பேசுற ருத்ரனுக்கு இந்த சுற்று அல்வா சாப்பிடுற மாதிரி. ஏன்னா இலக்கிய கதாபாத்திரங்கள், அதுலயும் பக்தி விருந்து படைக்க ருத்ரன் மேடைக்கு வந்தாச்சு. என்ன கதாபாத்திரம்?
பரதன்.
பாரதம் போற்றுகிற பரதன் கதாபாத்திரத்தை ருத்ரன் பேசி நாம எல்லாரும் கேட்க இருக்கிறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் இனிய வணக்கம். ராமாயண காவியத்தில் எப்படி ராமன் என்கின்ற வரதன் மிகச்சிறந்த பண்புகளை உடையவராக இருந்தாரோ அதே போல தெள்ளரிய பெருநீதி தனியாறு புகமண்டும் பள்ளம் உலகத்தில் உள்ள அனைத்து நீதிகளும் சங்கமிக்கும் கடலாக விளங்கியவர்தான் அந்த வரதனுக்கு நிகரான எங்கள் பரதன். வாழ்க்கை என்னும் சூழலில் தசரதன், கைகேயி, கோசலை, வசிஷ்டர், இலக்குவன் மற்றும் குகன் இந்த ஆறு பேரும் ராமன் மற்றும் பரதனை சூழ்ந்து கொண்டார்கள். தாம் பிள்ளைக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சிருந்த கைகேயி அந்த கூனியின் வஞ்சக சொற்களுக்கு மயங்கி ராமன் கானகம் செல்ல வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் என்கின்ற வரத்தை பெற்ற கைகேயிக்கு முறையற்ற அரசாட்சியை ராமனுக்கு நிகரான பண்புகளை உடைய பரதன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று அவளுக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அவள் அந்நாள் வரை ராமனையே தன் மகனாக எண்ணி இருந்த கைகேயி பரதனின் மேன்மையை புரிந்து கொள்ளவில்லை. அப்படி கைகேயி கேட்ட வரங்களை வழங்கிய தசரதர் ஒரு தந்தையாக பரதனை புரிந்து கொண்டாரா என்று கேட்டார். அவரும் இல்லை. அவர் வசிஷ்டரிடம் கூறுகிறார், மண்ணே ஆவான் வரும் அப்பரதன் தன்னையும் மகன் என்று உன்னேன் முனிவா, அவனும் மகான் என் உரிமைக்கு என்றார். அரசாளும் கனவோடு வரும் அந்த பரதன் எனக்கு மகனும் அல்ல, நான் இறந்த பிறகு எனக்கு கொள்ளிவையும் உரிமையும் அவனுக்கு இல்லை என்று கூறினார் தசரதர். ராமன் மீது உள்ள அதீத அன்பினால் பரதனின் மேன்மையை தன் தந்தையான தசரதர் கூட புரிந்து கொள்ளவில்லை. ராமன் கானகம் செல்ல வேண்டும் என்கின்ற செய்தியை ஆதிசேஷன் அம்சமான இலக்குவனின் காதுகளில் போய்விட சிங்க குருளைக்கு இடும் teum சுவை ஊனை நாயின் வெண்கண் குருளைக்கு ஊட்ட விரும்பினாயோ, சி சி. அப்படி கைகேயாடின நாடகத்தில் பரதனுக்கு எள்ளளவும் பங்கிருக்கவில்லை என்று உணர்ந்திருந்தால் சிங்கமாகிய ராமனுக்கு சென்றிருக்க வேண்டிய அரியாசனம் சோறு இல்லாத உடல் நலம் குன்றிய கண் குருடான நாயான பரதனுக்கு சென்றிருக்க வேண்டுமா என்று அவன் கேட்டிருப்பானா? ஆக பரதனை லக்குவணனும் புரிந்து கொள்ளவில்லை. இப்படி தன் தூய உள்ளத்தை யாருமே புரிந்து கொள்ளவில்லை என்று எண்ணிய பரதன் நேராக கோசலையின் திருவடிகளே சென்று விழுதான். அப்பொழுது கோசலை, ஐய, நின் அன்னை செய்த கைத்தவம் அறிந்திடல் போலும் பரதா, உங்க அம்மா கைகேயி ஆடின நாடகம் என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி நடிக்கிறியேடா பரதா, வெட்கமாக இல்லை? அப்படி பரதனின் தாயாக இருந்த கோசலையும் பரதனை புரிந்து கொள்ளவில்லை.
தசரதன் இறந்து மூன்று நாட்கள் கழித்து துக்கத்தோடு இருக்கும் பரதனை பார்த்து வசிஷ்டர் கேட்கிறார், பரதனே, உன் தந்தை தசரதன் இறந்து விட்டார், ராமனையும் நீ வெற்றிகரமாக கானகத்திற்கு அனுப்பிவிட்டாய், பிறகென்ன பட்டாபிஷேகத்திற்கான நாள் குறிப்போமா என்று கேட்டபொழுது பரதன், ஐயோ வசிஷ்டரே, மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை, குலகுருவான நீங்களும் புரிந்து கொள்ளவில்லையே என மனம் நொந்து போய் உடனடியாக கானகம் சென்று ராமனை அழைத்து வர வேண்டும் என்கின்ற பரதன் கானகத்திலே குகப்பெருமானை பார்க்கிறான். அப்போது குகன், ஆழ நெடுந்திரளாறு கடந்திவர் போவாரோ, வேட நெடும் படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்று ஏசாரோ, எளியலாம் இப்படை அரவம் யாம் என ஒளிவலாம் சேனையை உகந்து கூவினான். அப்படி பரதனை யாரென்றே தெரியாது குகன் கூட பரதனை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு வழியாக ராமனை சந்தித்து ராமனின் திருவடிகளே சென்று விழுந்த பரதன், ராமர் பரதனை தூக்கி தன் மடியிலே உட்கார வைத்து நெற்றியிலே முத்தமிட்டார் ராமர். அப்பொழுது பரதன் ராமனின் பாதுகையை தன் தலையில் சுமந்து சென்றார். அப்பொழுது குகன் பாடுகிறார், கல்லறி தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நினைத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினை என்ற புகழ்நோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமர் நின்கேள் ஆவரோ தெரியினம்மா. அப்படி ஆயிரம் ராமர்கள் சேர்ந்தாலும் ஒரு பரதனுக்கு சமானமாக முடியுமா? அப்படி ராமனின் அப் அப்பொழுதுதான் இந்த உலகம் பரதனின் மேன்மையை புரிந்து கொண்டது. அப்பொழுது குகன் பாடுகிறார், தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நினைத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினை என்ற புகழ்நோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமர் நின்கேள் ஆவரோ தெரியினம்மா. அப்படி ராமனின் அப்படி ராமனின் அந்த அப்படி அந்த ராமனின் புகழ் போல இந்த பரதனின் புகழும் எட்டு திக்கும் பரவட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம் ருத்ரனுக்கு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒரு தலைப்பை எடுத்து அதில் நிறைய மேற்கோள்கள், செய்யுள் வரிகளை இந்த வயதிலேயே மனனம் செய்து அதன் அர்த்தத்தை புரிந்து பேசுவது என்பது மிகச்சிறப்பான ஒன்று. ருத்ரனுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
பரதன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை யாருமே புரிஞ்சுக்கல அப்படிங்கிற உங்க பேச்சு எல்லோருக்கும் புரியும்படி அமைந்திருக்கிறது. முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
கடைசியில ராமனை ஒரு தராசுல வச்சு பரதனை வச்சா ஆயிரம் ராமர் நின் கீழ் அவரோ தெரியும் அம்மான்னு அந்த வார்த்தை சொன்னில்ல, அப்பதான் ருத்ரன் வந்து நீ நல்லா படிச்சிருக்க, மனப்பாடம் பண்ற, எல்லாத்தையும் ஒப்பிக்கிற, எல்லாம் தங்கு தடையில்லாத வருது.
நன்றி ஐயா.
ஓடுகின்ற நதி அப்படியே தேங்கி நின்றுச்சுன்னா கொஞ்சம் அச்சமாக இருக்கும். அது மாதிரி ஒரு தேக்கம் வந்தது, அது போட்டியில் இயல்பு. நீ அதுலேருந்து மீண்டும் அந்த சிறு சிறு சிராய்ப்புகளை தட்டி விட்டு ஓட தொடங்கிடணும். நீ தமிழ் போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
நன்றி ஐயா.
நிறைந்த கைத்தட்டலோடு பிள்ளைக்கு வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். ருத்ரன், ரொம்ப சிறப்பாக இருந்தது உன்னுடைய பேச்சு.
நன்றி ஐயா.
குறிப்பாக கம்பர் இயற்றிய பாடல்களை வந்து வெறுமன போகிற போக்கில் சொல்லாமல், ஒப்பிக்காமல், அந்த சந்த ஒழுங்கோடு, அந்த தாள கட்டுப்பாடோடு நீ பாடிய விதம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா கம்பருடைய பாடல்களின் சிறப்பே அந்த அழகான சந்தம் தான்.
நன்றி ஐயா.
நம்ம வெறுமனே அதை சொல்லக்கூடாது, கொஞ்சம் அந்த நடை ஒட்டி சொல்லும் போது தான் அது நமக்கு புரியும், பாதிப்பு ஏற்படுத்தும். ரொம்ப ரசிக்கும்படியான பேச்சு. எனக்கு என்ன சில கருத்துக்கள் அப்படின்னா, பரதனே பேசுவது போன்ற நிறைய அற்புதமான பகுதிகள் கம்பராமாயணத்தில் உண்டு.
நன்றி ஐயா.
நீ அதையும் தொட்டு காட்டியிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. அவன் அவர் பரதன் எப்படி கைகேயிடம் பேசினான், எப்படி ராமனிடம் பேசினான், எப்படி குகனிடம் பேசினான். ஏன்னா தன்னுடைய தாய் கைகேயி வந்து இப்படி ஒரு கொடுமையை செய்திருப்பாள் என்று அவனால் கற்பனை கூட பண்ண முடியல. பேயினே சொல்றார் பரதன். யார் வந்து தன்னுடைய தாயை பேயின்னு சொல்லுவான்? அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த குணக்குன்று பரதன். அந்த பரதனே பேசுவது போன்ற பகுதிகளை நீ எடுத்தாண்டிருக்கலாமோ என்பது என்னுடைய கருத்து. அதையும் தாண்டி ஒரு சின்ன தடுமாற்றம் வந்தாலும் அதை கண்டு நீ தடுமாறாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து
நன்றி ஐயா.
ஒரு நிறைவு பண்ணிட்ட. இந்த சிராய்ப்புகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு சீறிப்பாய வேண்டும் என்பது என்னுடைய விண்ணப்பம்.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அற்புதமாக ஊக்கமளித்திருக்கிற இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றிகள். சிறப்பாக பேசிய ருத்ரனுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
பொறுத்திருந்து பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.